சகோதர சகோதரி தமிழர்களே வணக்கம். இப்புரட்சிகள் தமிழர்களை உயர்த்தவா? தமிழர்களே சிந்திப்பீர். தமிழர்கள் காட்டுமிராண்டிகள். ஈ.வே. ராமசாமி புரட்சி. தோல்வியான 1 ரூபாய்க்கு 2 படி அரிசி அண்ணாதுரை புரட்சி. தமிழ்நாட்டில் மதுக்கடைகள் கருணாநிதி புரட்சி. விபூதியை தரையில் வீசுவது, நெற்றியில் அழிப்பது தமிழரின் துரோகிகள் புரட்சி. வெளிநாட்டு மதத்தவன் என்று சொல்வதில் பெருமைப்படுகிறேன். கோவில் உண்டியலில் காசுகளை போடுவதை விட தமிழரின் விரோதிகள் புரட்சி. தமிழ் மக்கள் பாவிகள், தமிழ் இறைவன்கள் சாத்தான்கள், தமிழ் மக்களை கொல்லுங்கள் வெளிநாட்டு மதங்களின் புரட்சி. தமிழரின் ஓட்டுக்கு பணம் இலவசம் கொடுக்கும் வெளிநாட்டு கைக்கூலிகளின் ஓட்டு வங்கி புரட்சி. இப்புரட்சிகள் தமிழர்களை உயர்த்தவா? சகோதர சகோதரி தமிழர்களே சிந்திப்பீர், செயல்படுவீர். தமிழர்களின் துரோகிகளுக்கு விரோதிகளுக்கு தமிழர்கள் ஓட்டுக்கடை போடலாமா? தமிழர்களை தமிழர்களே அழிக்கலாமா? சகோதர சகோதரி தமிழர்களே சிந்திப்பீர், செயல்படுவீர். பிஜேபியில் சேர்வீர்கள். தமிழ்நாட்டில் தமிழர்கள் ஆட்சி அமைய.